இதில் போலீஸ் திட்டமிட்டு கரூரில் இருக்கிற போலீஸ் செந்தில் பாலாஜியுடைய டைரக்ஷன்ஸில்.
இப்போ senthil balaji தான் இதுக்கு ஒரு காரணமாக வந்து சொல்றாங்க.
நிச்சயமாக karur வந்துங்க, நம்ம நினைக்கலாம் செந்தில் பாலாஜிக்கு வந்து மினிஸ்டர் போஸ்ட் இல்லைன்னு. திமுக காரங்க அப்படி நினைக்கலைங்க. அவரை வந்து மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்ஃபோலியோ. இன்னமும் அவர் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவின் மண்டல பொறுப்பாளர், அதாவது மு.க. ஸ்டாலின் உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர். நேற்று விஜய் சொன்னார் பாருங்க, ஏடிஎம் மாதிரி கஜானா மாதிரி இருக்கிறார் திமுகவுக்கு. அதனால் வந்து அவருடைய சொல் வந்து அங்கே இருக்கிற Karur district collector, SP, police எல்லார்கிட்டையும் அவரது தான் செல்லுபடி ஆகுங்க. அதனால் இது வந்து ஒரு சதி திட்டத்தின் ஒரு பகுதி தான் லத்தி சார்ஜ் போலீஸ் பண்ணது.
அதுதான் சார், இப்போ அங்கே மக்களுக்கே சில கேள்விகளை வந்து எழுப்புறாங்க.
இந்த ஆம்புலன்ஸுகளை தேவையில்லாமல் அனுப்பிச்சு நெரிசலான மக்கள் மத்தியில் அதை வந்து எல்லாரையுமே விளக்க வச்சது.